Hello friends, welcome to civil engineers guide. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் வந்து வீடு கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து எவ்வளோ வந்து மெட்டீரியல்ஸ் வாங்கணும், எவ்வளோ செலவாகும், லேபர் காஸ்ட் எவ்வளவு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மெட்டீரியல்ஸ் காஸ்ட் வந்து பார்த்துடலாம். மெட்டீரியல் காஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வந்து சிமெண்ட் வந்து ஒரு 400 மூட்டை வாங்க வேண்டியது வரும். ஒரு மூட்டை வந்து 300 ரூபாய்க்கு விற்கிது. அப்போ நமக்கு வந்து ஒரு 1,20,000 ரூபா நமக்கு அதுக்கு செலவாகும். அடுத்தது ஸ்டீலு, நம்ம ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து ஒரு 2.75 யூனிட் வந்து வாங்க வேண்டிய வரையும். ஒரு யூனிட் வந்து 68,000 ரூபாய்க்கு விற்கிது. அதுக்கு வந்து ஒரு 1,87,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது பிரிக்ஸு வந்து ஒரு 16,000 கல் தேவைப்படும். ஸோ இந்த 16,000 கல் வந்து நம்ம ஃப்ளையர்ஸ் பிரிக்ஸ் வாங்குகிறோம். ஸோ இந்த ஃப்ளையர்ஸ் பிரிக்ஸ் வந்து 8 ரூபாய்க்கு விற்கிது அப்படின்னா 1,28,000 ரூபா அதுக்கு செலவாகும். அடுத்து வந்து எம்சாண்டு வந்து ஒரு 14 யூனிட் வாங்க வேண்டியது வரும். ஒரு யூனிட் வந்து இப்போது 5,000 ரூபாய்க்கு விற்கிது. மொத்தம் 70,000 ரூபா செலவாகும். அடுத்தது பீ சாண்டு ஒரு 9 யூனிட் வாங்க வேண்டியது வரும். ஒரு யூனிட் வந்து 6,000 ரூபாய்க்கு விற்கிது. அப்போ 54,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து ஜல்லி, முக்கால் இன்ச் ஜல்லி வந்து நம்ம காங்கிரீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். ஒரு 13 யூனிட் வாங்க வேண்டியது வரும். அது வந்து ஒரு யூனிட் 4,000 ரூபாய்க்கு விற்கிது. 52,000 ரூபா செலவாகும். அடுத்தது வந்து மேடை போடுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ளோரிங் வைக்கிறதுக்கு, பிசிசி போடுறதுக்குலாம் வந்து ஒரு 1.5 இன்ச்சு ஜல்லி யூஸ் பண்ணுவோம். 1.5 இன்ச் ஜல்லி வந்து நம்ம ஒரு 7 யூனிட் வாங்க வேண்டியது வரும். அதுக்கு வந்து ஒரு 4,000 ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா ஒரு 28,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து மேடை போடுறதுக்கு, பேஸ்மெண்ட் ஃபில் பண்ணுறதுக்கு கிராவல் யூஸ் பண்ணுவோம். அது வந்து ஒரு 12 யூனிட் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு யூனிட் 2,000 ரூபாய்க்கு விற்கிது. 24,000 ரூபா வந்து அதுக்கு செலவாகும். அடுத்து டைல்ஸு, ஃப்ளோர் டைல்ஸ் வந்து ஒரு 850 ஸ்கொயர் ஃபீட்டாவது வாங்குவோம். நம்ம 800 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம வால் திக்னஸ்லாம் போக நம்ம கம்மியாக தான் வந்து வரும். இருந்தாலும் வந்து கட்டிங்கு இதிலெல்லாம் வந்து வேஸ்ட் ஆகும் அப்படின்னு ஒரு 850 ஸ்கொயர் ஃபீட் வாங்குவோம். ஏன்னா டிசைன்லாம் வந்து பேட்டர்ன் டைல்ஸ்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னா ஃப்ளோரிங் ஓட்டுறப்போ கண்டினியூஸாக ஓட்டணும். ஸோ அதனால் வந்து அதை வந்து நம்ம 850 ஸ்கொயர் ஃபீட் வாங்குவோம். அடுத்து ஒரு 50 ரூபா அப்படின்னு ஒரு ஸ்கொயர் ஃபீட் போட்டிங்கன்னா 42,500 ரூபா செலவாகும். அடுத்தது வால் பார்த்தீங்க அப்படின்னா வால் டைல்ஸ் வந்து ஒரு 450 ஸ்கொயர் ஃபீட் வாங்க வேண்டியது வரும். 50 ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா ஒரு 22,500 ரூபா செலவாகும். அடுத்து கிரைனைட்டு, நம்ம வந்து கவுண்டர் டாப்புன்னு சரி மெயின் படிக்கெல்லாம் வந்து கிரைனைட் யூஸ் பண்ணுவோம். அது வந்து ஒரு 90 ரூபாய்க்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் வாங்குறோம் அப்படின்னா ஒரு 13,500 ரூபா வந்து செலவாகும். அடுத்து மெயின் டோர் வந்து ஒரு நிலவோடு வந்து நம்ம ஒரு ரெடிமேட் வாங்குறப்போ ஒரு கம்மியான காஸ்ட்டில் வாங்கினா ஒரு 24,000 ரூபா செலவாகும். அடுத்தது வந்து மெயின் விண்டோ வந்து ஒரு 12,000 ரூபாய்க்கு வந்து வாங்கலாம். அடுத்தது வந்து பெட்ரூமு, இது வந்து 2 2 BHKன்னு பண்ணீங்க அப்படின்னா ஒரு 2 பெட்ரூம் கதவு வேணும். ஒரு பெட்ரூம் கதவு 8,000 ரூபான்னு போட்டிங்கன்னா 16,000 ரூபா செலவாகும். இது வந்து நிலவோட சேர்த்தி. அடுத்தது வந்து விண்டோ வந்து ஒரு 8 விண்டோ யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு விண்டோ 5,000 ரூபான்னு போட்டிங்கன்னா ஒரு 40,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்து இதெல்லாம் ரெடிமேட் வாங்கிக்கலாம். அடுத்து டாய்லெட் டோரும் வந்து ரெடிமேட் வாங்கிக்கலாம். 2 டாய்லெட்டுன்னு போட்டிங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு, ஒரு காமன் டாய்லெட் போடுறப்போ நமக்கு வந்து ஒரு 6,000 ரூபாய் செலவாகும். வெண்டிலேட்டர் வந்து 2 டாய்லெட்டுக்கு 2 வெண்டிலேட்டர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 3,000 ரூபாய் செலவாகும். அடுத்தது பெயிண்டிங் மெட்டீரியலு பட்டியெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா பெயிண்டிங் எமல்சன் இதெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு 50,000 ரூபாய் செலவாகும். அடுத்தது வந்து ப்ளம்பிங் மெட்டீரியல்ஸ்லாம் வாங்குறதுக்கு ஒரு 55,000 ரூபா வந்து செலவாகும்.
அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல் வாங்குறப்போ வந்து ஒரு 70,000 ரூபா வந்து சுவிட்சு, ஒயரு, MCB அது எல்லாம் வாங்குறப்போ ஒரு 70,000 ரூபா ஆகும். அடுத்து வந்து அதர் மெட்டீரியல்ஸ் ஏதாவது வாங்குற மாதிரி இருந்ததுன்னா ஒரு 20,000 ரூபா வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து செலவாகும். ஸோ இதெல்லாம் சேர்த்துனீங்க அப்படின்னா மெட்டீரியலுக்கு மட்டுமே வந்து ஒரு 10,37,000 ரூபா வந்து செலவாகுது. அடுத்து வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர் வந்து construction labour வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரு 450 ரூபாய்க்கு செய்வாங்க. போட்டிங்க அப்படின்னா ஒரு 3,60,000 ரூபா செலவாகும். அடுத்து வந்து டைல்ஸ் வந்து ஒரு 20 ரூபாய்க்கு வந்து ஒட்டுறாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 20 ரூபாய்க்கு ஒட்டுறாங்க. ஸோ அது வந்து ஒரு 26,000 ரூபா செலவாகும். கிரைனைட் ஒட்டுறதுக்கு ரேட் அதிகம், ஒரு 80 ரூபா வரைக்கும் ஒட்டுவாங்க. ஸோ அப்போ ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட்டு 80 ரூபாய்க்கு போடுறப்போ உங்களுக்கு வந்து கிரைனைட் வந்து ஒரு 150 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. 150 80ன்னு போட்டிங்க அப்படின்னா ஒரு 12,000 ரூபா செலவாகும். அடுத்தது எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்கு ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80 ரூபாய்க்கு வந்து ஸ்கொயர் ஃபீட் பண்ணுவாங்க. ஒரு 64,000 ரூபா செலவாகும். அடுத்தது நம்ம என்னதான் வந்து இதெல்லாம் ரெடிமேட் வாங்கினாலும் கார்பெண்டர் வச்சு தான் எல்லாத்தையும் ஒட்டி எல்லாமே பண்ணணும். பூட்டு மாட்டுறது எல்லாமே பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு 35,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து பெயிண்டிங் லேபருக்கு வந்து ஒரு 70,000 ரூபா செலவாகும். எக்ஸ்ட்ரா வந்து லேபருக்கெலாம் சேர்த்து ஒரு 20,000 ரூபா வந்து செலவாகுதுன்னு வச்சுட்டிங்க அப்படின்னா இப்போ டோட்டலாக வந்து நமக்கு வந்து ஒரு 16,24,000 ரூபா வந்து. அடுத்தது வந்து சம்பு வந்து நம்ம வாட்டர் டேங்க்கு வந்து கட்டுறதுக்கு ஒரு 1,00,000 ரூபா செலவாகும். அடுத்து செப்டிக் டேங்க்கு ஒரு 80,000 ரூபா. அடுத்து அப்ரூவல் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு 70,000 ரூபா செலவாகும். காம்பவுண்ட் வாலுக்கு ஒரு 45,000 ரூபா செலவாகும். அடுத்து கேட்டுக்கு ஒரு 10,000 ரூபா ஆகும். இதெல்லாம் சேர்த்துனீங்கன்னா ஒரு 3,50,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். 3,05,000 ரூபா வந்து செலவாயிரும். ஸோ இப்போ டோட்டலாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியலு, லேபரு எல்லாமே சேர்த்து ஒரு 19 லட்ச ரூபா நமக்கு செலவாகும். ஸோ இப்போ டோட்டல் construction cost வந்து நம்ம கான்ட்ராக்ட் வர்றதுக்கு மட்டும் 2030 ரூபா வந்து செலவாகும். ஆனால் எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு 3 லட்ச ரூபா வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா செலவாயிருது. ஸோ இதான் வந்து ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் வந்து வீடு கட்டுறப்போ 2 BHK கட்டிங்க அப்படின்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டில் வந்து எவ்வளோ செலவாகுது அப்படின்னு. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.